வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. ஒரு கும்முன்னு ஒரு இருட்டு, வானத்தை பார்த்தா ஒரு நீலம் கலந்த கருமை. இப்படி சூழ்நிலையில் நாம் யோசிக்க தோன்றும் கதை என்னவென்றால் அமரன். பாருங்கள், இந்த சிவகார்த்திகேயன் அந்த ஹீரோயின் இருவரும் சேர்ந்து நடித்த இந்த காதல் காவியம் எவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது, அதற்கு காரணம் என்ன என்று நாம் பார்க்கும்போது நம் மனிதர்களின் இரத்தத்தில் கலந்தது. தாஜ்மஹால் யாருக்காக கட்டினான்? அனார்கலிக்காக. காதல் காவியம் அல்லவா அது? அதே போன்றுதான் அந்த ஜீன் நம் அனைவரின் இரத்தத்திலும் உள்ளது. இது போன்ற காதல் கதைகளை நாம் பார்ப்பது ஒன்றும் புதிதல்ல. இது ஒவ்வொரு காலத்திலும் வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கிற கதைதான். ஆனால் இந்த உண்மையான இந்த கதைக்கு சொந்தக்காரர்கள் அந்த உள்ளே இருக்கிறார்கள், முகுந்தன், ரெபேக்கா. அவர்கள் வாழ்ந்து அவர்களின் கதையை சித்திரமாக தீட்டினார்கள். மாபெரும் வெற்றி. ஆனால் இந்த படத்தில் உள்ள இந்த சிவகார்த்திகேயன், இவருக்கு பின்னால் இருக்கும் வாழ்க்கையை நாம் அறிவோமா? உண்மையில் இவர் இதே போன்றுதான் அவரது வாழ்க்கையிலும் காதல் செய்வாரா என்ற எண்ணம் நமக்கு இருக்கும். அதை நாம் கண்டிப்பாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சிவகார்த்திகேயன் தனது குடும்பத்தின் மீது அளவு கடந்த காதல் கொண்டவர். தனது மனைவி, சொந்த மாமன் மகளை காதல் செய்து கைப்பிடித்தவர். தன் வீட்டில் உள்ள பெரியவர்களின் பேச்சை தட்டாத ஒரு நல்ல உண்மையான ஒரு ஹீரோ. அந்த ஹீரோக்குரிய அனைத்து குணங்களும் அனைத்து ஒரு முக்கியத்துவமும் இவருக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான நல்ல மனிதர். அதை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரது மனைவியிடம் இந்த படத்தில் நடித்துவிட்டு இதோ இருக்கிறார் அல்லவா இராணுவ உடையில், இதே உடையில் அவரது மனைவியிடம் சென்று சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளார். ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு காதலனும் ஆசைப்படும் ஒரு விஷயம், தனது மனைவியிடம் நமது திறமையை காண்பிக்க வேண்டும், எனது பெருமையை சொல்ல வேண்டும், எனது தனி திறமையை சொல்ல வேண்டும் என்று விரும்புவோம். அதே போன்ற அதே காதல் இவர் சிவகார்த்திகேயனிடமும் உண்டு. இதே உடையுடன் சென்று தனது மனைவியிடம் பின்னால் சென்று அப்படி ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும் வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்போது அவரது மனைவி சாதாரண தமிழ் பெண், அவர் அந்த சாதாரணமாக இருப்பார். ஆகையால் கூறுகிறேன், அவரும் பேரழகிதான். ஆனால் ஒரு சாதாரண உடையில் இருப்பார். இவரை பார்த்தவுடன் அவரது முகத்தில் வரும் சந்தோஷம், ஆகா, கோடி கோடி கொடுக்க வேண்டும். அதை தன் மனைவியிடம் காண்பிக்க வேண்டும் என்று நினைத்தார் பாருங்கள் சிவகார்த்திகேயன். அதற்கு நிச்சயம் சிவகார்த்திகேயன் உண்மையான அக்மார்க்கு குடும்பத் தலைவன், சிறந்த குடும்பத் தலைவன், சிறந்த காதலன், சிறந்த தகப்பன் என அனைத்து முத்திரையும் 100க்கு 100 கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல மனிதன் சிவகார்த்திகேயன். அப்படிப்பட்ட சிவகார்த்திகேயன் வாழ்க்கையில் அவரது மனைவியை எப்படி கைப்பிடித்தார்? சொந்த தாய்மாமன் மகள். அவர்கள் சிறு வயதிலிருந்தே பழக்கம் உடையவர்கள் என்பதை ஒரு வீடியோ மூலம் நாம் காண்போமா? வாருங்கள் பார்ப்போம். அமரன் திரைக்காவியத்தில் நடித்துவிட்டு அதே உடையில் தனது வீட்டிற்கு வந்திருக்கிறார். வந்து சப்தமின்றி தனது மனைவியின் பின்னால் நிற்கின்றார். பாருங்கள், அவரது முகத்தில் ஒரு புன்னகை. இது ஒரு சந்தோஷமான விளையாட்டு. ஏனென்றால் கட்டுக்கோப்பான உடல் முழுவதும் மாறி உள்ளது, தனது குரல் மாறி உள்ளது. பல சிறப்பு பயிற்சிகளுக்கு பின்னர் இது நடந்துள்ளது. இதை பார்த்தவுடன் அவரது மனைவியின் முகத்தில் வரும் புன்னகையை பாருங்கள். இதுதான் உண்மையான குடும்பத்தின் சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கு நடிகருக்கு முதலில் நேரம் வேண்டும், நேரம் ஒதுக்க வேண்டும் குடும்பத்திற்காக.